இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் இன்று தொடங்கிய நிலையில் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரார்த்தனை, பிரதிபலிப்பு, கருணை மற்றும் மீட்பின் நேரமான புனித ரம்ஜான் மாதத்தின் உதயத்திற்கு அன்பான வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த புனித மாதம் மனித குலத்திற்கு ஆழமான சேவை உணர்வை மீண்டும் தூண்டி நாம் செய்யும் அனைத்திலும் இரக்கம், அமைதி, நட்பு மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்த புனிதமான மாதம் அனைவருக்கும் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என்று கூறியுள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்த புனித மாதம் சமூகத்தில் தியாகம், நேர்மறை மற்றும் பணிவு ஆகியவற்றின் மதிப்புகளை விதைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம் என்று தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த புனிதமான நேரம் ஒவ்வொரு வீட்டிற்கும் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ரமலான் மாதம் தொடங்கியுள்ள நிலையில் நோன்பு நோற்கும் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ரமலான் என்பது தன்னடக்கம், பொறுமை, கருணை மற்றும் பகிர்வு ஆகிய உயர்ந்த மனித பண்புகளை வளர்க்கும் ஆன்மீக மாதம் என்று குறிப்பிட்டுள்ளார். பசியை உணர்ந்து பிறரின் துயரை புரிந்து கொள்ளச் செய்யும் இந்த புனித நோன்பு சமத்துவமும் சகோதரத்துவமும் வலுப்பெற வழிவகுக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த ரமலான் மாதம் ஒவ்வொரு இல்லத்திலும் அமைதியும் நலனும் நிலவச் செய்யட்டும் என்றும் அனைவரின் நோன்பும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படட்டும் என்றும் கூறியுள்ளார்.